ஈரானின் உச்ச தலைவர் அயத்துல்லா அலி ஹாமினியின் மூத்த ஆலோசகர் அலி சம்கானி கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. israel மேற்கொண்ட ஆரம்ப வான்வழி தாக்குதலில் காயமடைந்ததால் அவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானிய அரசு தகவல் ஊடகம் அவரது மரணத்தை உறுதிப்படுத்தியுள்ளது. அலி சம்கானி ஈரான் நாட்டின் பாதுகாப்பு மற்றும் வெளிநாட்டு கொள்கை வடிவமைப்பில் முக்கிய ஆளுமையாக இருந்துள்ளார். இந்த நிலையில் அவரது இழப்பு ஈரானிய தலைமைத்துவத்திற்கு பெரும் பின்னடைவாக கருதப்படுவதாக சர்வதேச படைத்துறை விமர்சகர்கள் கூறுகின்றனர். இதேவேளை ஈரானுக்கு எதிராக israel நேற்று வெள்ளிக்கிழமை நடத்திய தாக்குதலில் ஈரானின் இருபது உயர் இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டுள்ளதாக israel படைத்துறை தெரிவித்துள்ளது. வெள்ளிக்கிழமை அதிகாலை வேளை ஈரானிய ஆயுத படைகளின் உளவுத்துறை தலைவரான கோலம் ரேசா மர்ஹாவி இஸ்ரேலின் தொடக்க தாக்குதல்களில் கொல்லப்பட்டதாக idf குறிப்பிட்டுள்ளது. ஈரானிய ஆயுதப்படைகளுக்கான உளவுத்துறை சூழ்நிலை மதிப்பீட்டுக்கு அவர் பொறுப்பேற்றார் மற்றும் ஈரானின் மிக மூத்த உளவுத்துறை அதிகாரியாகவும் அவர் கருதப்பட்டார். கடந்த ஆண்டு மற்றும் அதற்கு முன்பு இஸ்ரேலுக்கு எதிரான உளவுத்துறை மதிப்பீடுகள், செயற்பாட்டு திட்டமிடல் மற்றும் போர் தயாரிப்புகளில் மர்ஹாபி முக்கிய பங்கு வகித்தார் என்று israel இராணுவம் தெரிவித்துள்ளது. மேலும் அவர் பாதுகாப்பு அமைப்பிற்குள் மிகவும் மதிக்கப்படும் மூத்த நபராகவும் வெள்ளிக்கிழமை கொல்லப்பட்ட ஆயுதப்படை தலைமை தளபதி முகமது பகேரியின் நெருங்கிய கூட்டாளியாகவும் இருந்தார் என்றும் இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. அத்துடன் வெள்ளிக்கிழமை நடந்த தாக்குதலில் ஈரான் புரட்சிகர படைப்பிரிவின் ஏவுகணை தளபதி முகமது பகேரி கொல்லப்பட்டதாக idf தெரிவித்தது. ஈரானின் நீண்ட தூர தரையிலிருந்து மேற்பரப்பு மற்றும் கப்பல் ஏவுகணை திறன்களை பகேரி மேற்பார்வையிடுபவர் என்று idf கூறுகின்றது. இஸ்ரேலை தாக்க தயாராக ஒரு நிலத்தடி கட்டளை மையத்தில் சந்தித்த போது ஐஆர்ஜிசி விமானப்படை தளபதி மற்றும் பிரிவின் பிற உயர் தளபதிகளுடன் பகேரி கொல்லப்பட்டதாக idf தெரிவித்துள்ளது. இதேவேளை israel ராணுவம் ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதாவது இந்த நேரத்தில் நாங்கள் இஸ்ரேலை தாக்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று israel ராணுவத்தின் செய்தி தொடர்பாளர் கூறியுள்ளார். israel தற்போது ஈரானை தாக்கி வருவதாகவும் இன்னும் இஸ்ரேலுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆயுத கிடங்கை கொண்டுள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவ செய்தி தொடர்பாளர் ஒருவர் கூறியுள்ளார். israel மீதான ஈரானிய தாக்குதல்கள் எங்களுக்கு பின்னால் இல்லை என்று அந்த செய்தி தொடர்பாளர் மேலும் கூறியுள்ளார். ஈரானிய தரையிலிருந்து தரைக்கு ஏவுகணை தளங்களை israel தொடர்ந்து தாக்கி அழித்துவிடும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.